வணக்கம். பெரிய வெங்காயம் ஹோல்சேல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். பெரிய வெங்காயம் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற இடத்துலருந்து விளையுது. ஆந்திரா, கர்நாடகா இந்த ரெண்டு விளைச்சலும் இரண்டாவது தரமான வெங்காயம், செகண்ட் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. அதை விட மகாராஷ்டிரா வெங்காயம் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி எக்ஸ்போர்ட். இதில் மகாராஷ்டிரா வெங்காயம் வாங்கி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம், லோக்கலில் விற்கலாம். அதில் எப்படி விற்கிறது, எந்த மாதிரி எடுக்கிறது, அங்கே எடுக்கிறதுக்கு என்ன நுணுக்கங்கள், அப்புறம் அதை எப்படி விற்கிறது அப்படிங்கிறது தான் அந்த பயிற்சியில் நாங்கள் சொல்லித்தரோம். இது ஆனியன் பிஸ்னஸ்க்கு எதுக்கு பயிற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ரோட்டில் நிறைய பேர் வெங்காயத்தை போட்டு விற்கிறாங்க, அப்புறம் ஆட்டோவில் வச்சு விற்கிறாங்க, அப்புறம் சந்தையில் வார சந்தையில் கொண்டு போய் வச்சு விற்கிறாங்க, அப்புறம் மளிகை கடையில் விற்கிறாங்க, பல மால்களில் விற்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வெங்காயம் விற்பனையாகுது. இந்த உலகத்தில் எல்லா மூலைக்கும் வெங்காயம் தேவைப்படுது. இதை அரசாங்கமே ஏற்றுமதி பண்ணுது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வெங்காய விலை திடீர்னு அதிகரிச்சிருச்சு. காரணம், வெங்காயம் நம்ம நாட்டில் விளைச்சல் கம்மியாகி போச்சு, மழை பற்று தண்ணி பற்றாக்குறையினால. வெளிநாட்டிலிருந்து நம்ம எகிப்திலிருந்து நம்ம அரசாங்கம் வாங்கினது. சரிங்களா? அதனால் வெங்காய பிஸ்னஸ், வெங்காய வியாபாரம் எப்பொழுதுமே டிமாண்ட் உள்ள ஒரு வியாபாரம் தான். இது நஷ்டம் வராது. நஷ்டம் ஏன் வருது, நான் அதில் நஷ்டம் அடைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எப்படி நஷ்டம் அடையும்னா, வெங்காயத்தை தரமான வெங்காயமாக வாங்காட்டினா நஷ்டம் வரும், கடன் கொடுத்தா நஷ்டம் வரும், அதை விற்க விற்பனைக்கு உங்கள்கிட்ட விற்பனைக்கு ஆட்கள் இல்லை, உங்களால் அதை சீக்கிரமாக விற்க முடியல அப்படின்னா நஷ்டம் வரும். அப்போது விற்பனைக்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும், விற்பனை எங்கே இருக்குது, எப்படி இது மார்க்கெட்டில் விற்பனை பண்ணுறது, இதுதான் மெயின். விற்பனை தெரிஞ்சால் எடுக்கிற விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அப்போது வெங்காயம் வந்து ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களை விளையுது. அதை எடுக்கிறதுக்கு என்ன மாதிரி, அதை எப்படி தரமான வெங்காயமாக செலக்ட் பண்ணி எடுக்கிறது, அந்த வெங்காயம் எந்த ஊரில் வாங்கினா நல்ல லாபம் கிடைக்கும், அதை வச்சிருந்து விற்கலாம். அதே மாதிரி ஒரு லோடு வெங்காயம் விற்கணுன்னா அதிகபட்சம் ரெண்டு நாளில் விற்றுடணும். அப்படி கைவசம் மார்க்கெட் வச்சுருக்கணும். இப்போது தமிழ்நாட்டில் கோயம்பேடு மார்க்கெட் இருக்குது, வேலூர் மார்க்கெட் இருக்குது, திருவண்ணாமலை மார்க்கெட் இருக்குது, விழுப்புரம் மார்க்கெட் இருக்குது, அப்புறம் தலைவாசல் மார்க்கெட் இருக்குது, ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட் இருக்குது, மேட்டுப்பாளையத்தில் மார்க்கெட் இருக்குது, இந்த மாதிரி ஒசூர் மார்க்கெட் இருக்குது, மதுரையில் பறவை மார்க்கெட் இருக்குது, கோயம்புத்தூரில் எம்ஜிஆர் மார்க்கெட் இருக்குது, கும்பகோணத்தில் மார்க்கெட் இருக்குது, தஞ்சாவூரில் மார்க்கெட் இருக்குது. எல்லா ஊர்லேயும் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பெரிய பெரிய மார்க்கெட் இருக்குது. இதில் தான் இந்த வியாபாரம் பண்ணணும். அங்கே யார் வந்து வாங்கிக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோவில் விற்கிறவங்க, சந்தையில் விற்கிறவங்க, ரோட்டோரத்தில் விற்கிறவங்க, தள்ளு வண்டியில் விற்கிறவங்க, இது மாதிரி மளிகை கடையில் விற்கிறவங்க, மாலில் விற்கிறவங்க, ஹோட்டல்காரங்க, கேண்டீன்காரங்கன்னு பலதரப்பட்ட மக்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்குவாங்க. ஆனால் நாம் அவங்கக்கிட்ட விற்க போகிறது கிடையாது. நாம் ஒரு டேரெக்டாக ஒரு லோடு ஒரு டோ ஒரு லோடு வெங்காயம் அப்படின்னா இருபது டன்னு வெங்காயம் அப்படின்னா பத்து வீல் வண்டி டாரஸ், இருபத்தஞ்சி டன்னு வெங்காயம் அப்படின்னா பன்னெண்டு வீல் டாரஸ். அதே வந்து முப்பது டன்னு வெங்காயம்னா பதினாலு வீல் டாரஸ். சரிங்களா? இதில் எந்த மாதிரி வெங்காயம்லாம் எடுக்கணும் அப்படின்னா எம்எம்னு சொல்லுவாங்க, மில்லிமீட்டர். இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது வரைக்கும் வெங்காயம் இருக்குது. சரிங்களா? இதில் ஒரு மூணு மணி நேரம் இந்த வெங்காயத்தை பற்றியே நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம். இந்த கிளாஸ் எங்கே இருக்குது, இது எப்படி, இதில் என்ன லாபம் அப்படின்னா சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போது ஒரு கிலோவுக்கு அஞ்சு ரூபா கூட வைக்காமல் யாரும் விற்க மாட்டாங்க. எந்த ஒரு பொருளுக்கும் ஒரு கிலோவுக்கு அஞ்சு ரூபா கூட லாபம் இல்லாமல் விற்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது வெங்காயத்துக்கு ஒரு கிலோ அஞ்சு ரூபாய்க்கு வச்சு லாபம் வச்சு விற்கிறோம்னு வச்சுக்கோங்க. நாமளும் அப்படி தான் செய்ய போகிறோம், அதை வாங்கிட்டு போகிறவங்களும் அப்படி தான் செய்ய போகிறாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு நாளைக்கு நூறு கிலோ தான் விற்கிறாருன்னா ஐநூறுரூவா தான் கிடைக்கும். ஒருத்தருடைய கெப்பாசிட்டி ஆயிரம் கிலோனா ஐயாயிரம் ரூபா கிடைக்கும். நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா முப்பதாயிரம் கிலோ. முப்பதாயிரம் கிலோனா என்ன? ஆறுநூறு மூட்டை. ஒரு மூட்டைக்கு வந்து ஐம்பது கிலோ. அப்போது ஒரு மூட்டைக்கு ஐம்பது கிலோனா ஆறுநூறு மூட்டைக்கு முப்பது டன்னு, முப்பதாயிரம் கிலோ. இதில் இருபதும் இருக்கணும், முப்பதும் இருக்கணும், ஐம்பது, அது நாற்பது இருக்கணும், ஐம்பது இருக்கணும், அறுபது இருக்கணும், எழுபது இருக்கணும். எல்லாத்தையும் சேர்த்தா ஆறுநூறு மூட்டை. இப்போ அந்த குட்டி குட்டி சைஸ் விற்கிறவங்க ஒரு வியாபாரி வருவாங்க, அவங்க வந்து மொத்தமாக வாங்கி வச்சுப்பாங்க. ஒரு நூறு மூட்டை நம்மக்கிட்ட இருக்குதுன்னா அந்த நூறு மூட்டையும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பத்து பத்து மூட்டையா இருபது மூட்டையா அது மாதிரி பலதரப்பட்ட வியாபாரிகள் வாங்கிக்குவாங்க. அதே மாதிரி தான் ஹோட்டலுக்கு வாங்குறவங்க எழுபது எம்எம், அறுபது எம்எம், அப்புறம் இந்த வீட்டில் சமைக்கிறதுக்கு மளிகை கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ஐம்பது எம்எம் வாங்குவாங்க. இந்த இருபது முப்பதெல்லாம் சந்தையில் கூறு கட்டி விற்கிறவங்க வாங்குவாங்க. நமக்கு ஒரு லோடு காலி ஆகிடும். அப்போ எத்தனை மார்க்கெட் இருக்குது தமிழ்நாடு முழுக்க, எத்தனை மார்க்கெட் இருக்குது? தமிழ்நாட்டு மட்டுமா இருக்குது, இந்தியா முழுக்க இருக்குது, உலகம் முழுக்க இருக்குது. உலகம் முழுக்க இது எப்படி சப்ளை பண்ணலாம், துபாய்க்கு ஏற்றுமதி எப்படி பண்ணலாம், மலேசியாவுக்கு கூட இப்போ என்கிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கண்டெய்னர் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது கண்டெய்னர் எனக்கு தேவைப்படுது, அதாவது நாற்பது அடி கண்டெய்னர், சரிங்களா? வெங்காயத்துக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது, அதில் நல்ல லாபம் இருக்குது. தேவைப்படுறவங்க நான் இந்த என்னுடைய நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. இது சம்மந்தமாக நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. பயிற்சிக்கு வாங்க. பயிற்சிக்கு வந்து வெறும் ஐநூறுரூபா தான். ஒன்று புதன்கிழமை நடக்கும். புதன்கிழமை கள்ளக்குறிச்சியில் தியாகதுருகன்ற இடத்துல நடத்துகிறோம். இன்னொரு இடத்துல சண்டே ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நாங்கள் சேலத்தில் வச்சு நடத்துகிறோம். கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்கிட்ட ஆப்போசிட்டில் வச்சு நடத்துகிறோம். ஐநூறு ரூபாய்க்கு என்ன விஷயம் சொல்லி தருவீங்கன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக தெளிவாகிடுவீங்க. இது வரைக்கும் வந்து நிறைய பேர் எல்லாருமே வந்து கன்ஃபியூஸில் தான் இருந்தாங்க, இந்த வியாபாரத்தை பற்றி எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு. நீங்கள் வந்து பயிற்சியில் கலந்து பாருங்கள், உங்களுக்கு பயிற்சியில் தெளிவாக புரிஞ்சிடும். சரி, இனிமேல் நம்ம வந்து வாழ்க்கையை நிறைய பேர் என்கிட்ட வந்து பயிற்சி எடுத்தவங்க அத்தனை பேரும் இத்தனை வருஷத்தை வீண் பண்ணிட்டோம் சார், வாழ்க்கையை தொலைச்சிட்டோன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போது வாழ்க்கையை அதாவது விஷயம் தெரியல, விஷயம் தெரியாமல் வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியல. அதாவது ஏதோ ஒரு துறையில் நீங்கள் இருக்கிறீங்க, இந்த துறையில் இருந்துக்கிட்டே கூட இந்த வேலையை செய்யலாம். அதற்கு நாங்கள் எல்லா உதவியும் நாங்களும் பண்ணித்தரோம், சரிங்களா? இந்த துறையில் வந்து தோல்வின்றதே கிடையாது. முதல்ல இந்த வெங்காய வியாபாரத்தில் கடன் கொடுக்கறது கூடவே கூடாது. கடன் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் விலையை அதிகமாக வச்சு கொடுத்தா கூட வாங்கிட்டு போயிடுவாங்க, திருப்பி தர மாட்டாங்க. அது மாதிரி லாஸ் ஆனவங்க தான் அதிகம். அப்புறம் வெங்காயத்தை விற்காமல் ஒரு வாரம் பத்து நாளைக்கு வச்சுருந்து அது குவாலிட்டி குறைஞ்சி போயிடும், அதில் லாஸ் ஆகிடும். அதே போல் வந்து ஒரு இடத்துல லோடை ஒருத்தர்கிட்ட நம்பி லோடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்காதீங்க. அவர் விற்று கொடுக்க மாட்டார், அவர் பணத்தை எடுத்துகிட்டு போயிடுவார். அவர் இந்த மாதிரி தான் மார்க்கெட்டில் எல்லா பேரும் அது பல பேர் இது போல் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெங்காயத்தை நீங்கள் கொண்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுத்து விற்று கொடுங்கன்னா அவர் விற்கலை விற்கலைன்னு சொல்லிட்டு போகிற விற்ற பணத்தெல்லாம் அவர் செலவு பண்ணிவிட்டு உங்களாலே விட்டுருவாங்க. அதனால் இதை பற்றி நிறைய அனுபவங்கள் இருபத்தஞ்சி வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து நான் அந்த ஃபீல்டில் இருக்கேன். இப்படி கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது வருஷம் ஆகுது, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் கொத்தவால் சாவடி மார்க்கெட்டில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து கோயம்பேடு மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. அதிலேருந்து இன்னமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? எத்தனையோ மார்க்கெட், பெங்களூர் மார்க்கெட்லேருந்து எல்லா மார்க்கெட்லேயும் வந்து பெரிய பெரிய லெவலில் பண்ணுறது எப்படின்னு நாங்கள் சொல்லித்தரோம். சின்ன லெவலில் கூட பண்ணிக்கலாம், பிரச்சனை அது இல்லை. நீங்கள் வந்து ஒரு வியாபாரியாக உருவெடுக்கிறதுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம். அந்த பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிக்க முடியும். என்னுடைய நம்பரை சொல்கிறேன், எழுபத்தி மூணு முப்பத்தி ஒம்பது பதினாறு பதினாலு தொண்ணூறு seven three three nine one six one four nine zero இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய கடைக்கு பேர் வந்து சாய்ராம் எண்டர்பிரைசஸ்ன்னு வச்சுருக்கேன். நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.